கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது கொலோசியர் மூன்றாம் அதிகாரத்திலே அந்த பதினஞ்சாவது வசனத்தை நான் பார்க்கும் பொழுது, தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களில் ஆளக்கடவது, உங்கள் இருதயத்தை தேவ சமாதானம் ஆண்டு கொள்வதாக என்று வேதம் சொல்கிறது. உங்கள் இருதயத்திலே தேவ சமாதானம் உண்டாகட்டும். இந்த நாட்களிலே இந்த உலகத்தில் மிகவும் முக்கியமான ஒன்று தேவ சமாதானம். இந்த உலகத்தில் எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே ஒரு குடும்பத்திலே சமாதானம் இல்லை அப்படின்னா அது வெறுமையாகவே இருக்கும், அது தோல்வியாகவே இருக்கும், ஒன்றுமில்லாமலே இருக்கும். எல்லாம் இருந்தாலும் கூட அந்த குடும்பத்திலே ஒரு சமாதானம் இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்தில் ஒரு வெறுமையாகவே காணப்படும். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு காரியம்தான். ஆகவே நாட்களில் எல்லாவற்றையும் நம்ம விலை கொடுத்து வாங்கினாலும் சமாதானத்தை சந்தோஷத்தை நம்ம என்ன செய்ய முடியாது, விலை கொடுத்து வாங்க முடியாது. ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆளட்டும், உங்கள் இருதயத்தை தேவ சமாதானம் ஆண்டு கொள்ளட்டும், உங்கள் இருதயம் தேவ சமாதானத்தினால நிரப்பப்படட்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் தாமே இந்த நாட்களில் அவர் சமாதானத்தின் தேவன், அவர் சமாதான பிரபு என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கூட அவர் சொல்லும் பொழுது நம்ம அந்த யோவானிலே வாசிக்கிறோம். பதினான்காம் அதிகாரத்தில் இருபது இருபதை வாசிக்கும் பொழுது, அதாவது சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு கொடுக்கிறேன்னு சொல்றேன். ஆண்டவராய் இயேசு சொல்லும் பொழுது சமாதானத்தை உங்களுக்குன்னு வைக்கிறேன், ஆனா என்னுடைய சமாதானம் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், என்னுடைய சமாதானத்தையே நான் கொடுக்கிறேன், வேற வழியில கொடுக்கிறதல்ல. என்னுடைய சமாதானம், எனக்குள் இருக்கிற சமாதானத்தை நான் உங்களுக்கு தர்றது. காரணம் என்ன? அவர் சமாதான பிரபு, அவர் சமாதானத்தின் தேவன். கர்த்தநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அவர் சமாதானத்தின் தேவனாய் இருக்கிறதுனால, அவருக்குள்ள சமாதானம் இருக்கிறதுனால என்னுடைய சமாதானம், அவருடைய சமாதானத்தை அவர் உங்களுக்கு தருகிறவராக இருக்கிறார். தொடர்ந்து வாசிக்கும் பொழுது உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் உலகம் கொடுக்கிற சமாதானம் நிலையானதல்ல, நிரந்தரமானது அல்ல. அது இந்த நாட்களிலே அநேகருடைய பழக்க வழக்கம் அப்படி இருக்கிறது. நான் சந்தோஷத்துக்காக சமாதானத்துக்காக நான் தவறான வழியில போகிறேன், நான் போதையில இருக்கிறேன் அப்படிலாம் சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் கொஞ்ச நேரம் தான். எந்த ஒரு காரியத்தை நாம் எடுத்துக்கொண்டாலும், சமாதானத்துக்காக எந்த ஒரு காரியத்தை நாம செய்தாலும் அது கொஞ்ச நேரம்தான், சில மணி நேரங்கள் தான். ஆனா தேவனுடைய சமாதானம் நிலையானது, நிரந்தரமானது. ஆகவே தான் ஆண்டவர் சொல்லும் பொழுது உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல. இந்த நாட்கள் அந்த உலகம் கொடுக்க முடியாத, இந்த உலகம் கொடுக்கக்கூடாத ஒரு சமாதானத்தை நான் உங்களுக்கு தருகிறேன். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த நாட்கள்ல சமாதானம் மாத்திரமல்ல, எந்த ஒரு காரியமா இருந்தாலும் உலகம் கொடுக்க முடியாத, உலகம் கொடுக்காத ஒரு காரியத்தை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தருவார். அவருடைய சமாதானம் உங்க இருதயங்களை ஆள கடவுது. அவருடைய சமாதானம் உங்க குடும்பத்தை ஆண்டு கொள்வதாக. தேவ சமாதானம் உங்களோடு கூட இருக்கும் பொழுது நிச்சயமாய் உங்க வாழ்க்கையிலே நல்ல ஒரு மன நிறைவு இருக்கும், நல்ல ஒரு ஆசீர்வாதம் இருக்கும், நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆண்டவர் தாமே நாட்களில தேவ சமாதானத்தினால, அவருடைய சமாதானத்தினால உங்க குடும்பத்தை நிரப்புவாராக, உங்க இருதயங்களை நிரப்புவாராக. அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். காரணம், அவர் சமாதானத்தின் தேவன். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, தேவ சமாதானம் உங்க இருதயங்களில் ஆளக்கடவுது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த நாட்களில இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு அருமையான ஒரு பிள்ளைகள் வாழ்க்கையில உம்முடைய சமாதானம், தேவ சமாதானத்தினால ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் நிரப்புவீராக. உம்முடைய சமாதானம் ஒவ்வொருடைய இருதயங்களை ஆளுகை செய்யும்படியா நாங்கள் செபிக்கிறோம். இருதயத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பயத்தையும் கலக்கத்தையும் என் ஆண்டவர் மாற்றும். நீர் மகிமைப்படும். நீர் சமாதானத்தின் தேவன், நீர் சமாதானத்தின் தேவன் ஆண்டவரே. உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, உலகம் கொடுக்க முடியாத ஒன்றை ஒரு மேன்மையான தேவ சமாதானத்தை கொடுக்கிற தெய்வம் கர்த்தர்தாமே நாட்களிலே உம்முடைய சமாதானத்தினால் அருமையான உம்முடைய ஜனத்தை நீர் நிரப்புவீராக. உம்முடைய சமாதானம் ஆண்டு கொள்ளட்டும் ஆண்டவரே. நீர் மகிமைப்படும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.